அரகர சம்போ மகதேவா, அருள் தந்து ரட்சிக்க, அருள் தந்து ரட்சிக்க நீ பாபா தேவா, அரகர சம்போ.
மகதேவா ஆ
ஆலிங்க மீது ஆடிய சிவனே, அறவதை கயிறாய் பூண்டாய் பரணே.
ஆ ஆ
ஆலிங்க மீது ஆடிய சிவனே, அறவதை கயிறாய் பூண்டாய் பரணே. ஆடி வேணும் பூண்டாய் பரணே. ஆண்டி வேணும் பூண்டாய் பரணே. அடியவர் கூடவே ஆண்டவா ஈசா ஜெகதீசா பரமேசா, இந்த அடியவர் குறையை தீர்த்திடும் சிவமே அரகர சம்போ.
மகதேவா தேவா.
வணக்கம். நான் யார்? நான் எப்படிப்பட்டவன்? உட்கார உட்கார உட்காருங்கம்மா. இவ்வளோ நேரம் ஆட்டம் பார்த்ததில்லை. இந்த அதிகால வேளையிலே நம்முடைய கிராமத்திலே மகா கும்பாபிஷேகம், சப்த கன்னிகளுக்கு 7 கன்னிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடக்க இருக்குது. இரவு முழுவதும் பார்த்தது நாடகம் இல்லை. இந்த அதிகால வேளையிலே ஒரு மகா கும்பாபிஷேகம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட மகா கும்பாபிஷேகம் கலந்துக்கின்னு அந்த தீர்த்த புனித நீரில் நீங்கள் அனைவரும் வீட்டுக்கு அந்த நீர் கொண்டு போகலாம். வீட்டில் உள்ள அனைத்து குறையும் நீங்கும். நோய் நொடி இல்லாமல் நீங்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா செல்வமும் பெற்று நலமாக வாழ இங்கு நடக்கின்ற மகா கும்பாபிஷேகத்தை நீங்கள் கலந்து கொண்டு அமைதியா இன்னும் சற்று நேரம் மகா கும்பாபிஷேகம் நடக்கிறது. தயவுசெய்து அமைதியாக அமருங்க. நான் யார்? நான் எப்படிப்பட்டவன்? முன்பு நேரத்திலே பத்மா சூரன் இந்த உலகத்திலே நான் தான் ஆண்டவன் என்ற அகந்தையோடு தான் பெற்ற வரத்தினால் அகந்த கொண்ட அனைத்து தேவர்களையும் நாசம் செய்தான், சிறைபிடித்தான். சலன் சலன்.
என் தந்தை ஈசனிடம் நான் யார் சிரசு மீது கை வைக்கின்றேனோ அவர்கள் பற்றி எரிய வேண்டும் என்று வரத்தை பெற்று அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்தான். வரம் கொடுத்த என் தந்தையே அவர் கொடுத்த வரத்தை பரிசோதனை செய்ய என் தந்தை ஈசன் சிறமீதே கரத்தை வைக்க செய்தான். பார்த்தான் என் தந்தை ஈசன், பயந்து ஓடினான். ஐவேலம் காட்டில் ஐவேலம் காயில் ஒளிந்து கொண்டார். தன்னுடைய மைத்துனன் கொடுத்த வரத்தை அவரை காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய மாமனாக திகழக்கூடிய பார்க்கடல் வாசன் அந்த பரந்தாமன் அந்த நாராயணன் அழகான மோகினியாக உருவெடுத்து அந்த பத்மாசுரனை சந்தித்தான். அரக்கனுக்கோ அறபுத்தி என்று கூறுவார்கள். இந்த அழகான மோகினி உருவத்தை பார்த்ததும் என் தந்தை ஈசன் மறந்தான். அந்த மோகினி மீது மோகம் கொண்டான். ஆடினான், பாடினான். என்னை கட்டி அணைத்துக்கூடிய ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் பல ஆண்டுகளாக தவமாக தவமிருந்து உன் உடல் முழுவதும் அசுத்தமாக இருக்கின்றது, உன் உடலை சுத்தம் செய்து வந்தால் இருவரும் ஒன்று சேரலாம் என்று என்னுடைய மாமனாக திகழக்கூடிய வைகுந்தவாசன் மோகினியாக உருவெடுத்து கூறினார். ஓடினான், ஓடினான், எங்கு சென்றாலும் நீர் கிடைக்கவில்லை. என்னுடைய அந்த மோகினி உருவத்தை பார்த்தவுடன் அதோ பார்த்தனையா, மாட்டின் குளம்படியில் சிறிது நீர் இருக்கின்றது, அந்த நீராகிலும் தொட்டு உடைய சிரசை சுத்தம் செய்து வா என்று என்னுடைய மாமன் கூறினார். ஓடி சென்று அந்த நீரை கை வைத்து தன்னுடைய தலையிலே கை வச்சு அழுந்தான் பத்மாசுரன். தன்னாலே தன் கட்டான் பத்மாசுரன் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பத்மாசுரனை அழிக்க பார்க்கடல் வாசன் பரந்தாமன் மோகினியாக அவதரித்து அழைத்தான். உடனே தந்தை ஈசனை பார்த்து, மைத்துனா, அந்த அசுரன் அழிந்து விட்டான், வாருங்கள் என்று அழைத்தால் என் தந்தையோ பயந்து வரவில்லை. பிறகு எப்படி அந்த அசுரனை அழித்தான் என்று கேட்டதற்கு அழகான மோகினி உருவம் எடுத்தேன், அந்த அசுரனை அழித்தேன் என்று மாமனும் கூற அந்த அழகான மோகினி உருவத்தை என் தந்தையோ பார்க்க துணிந்தார். மோகினி உருவத்தை பார்த்ததும் என் தந்தைக்கு மோகம் அதிகரித்து விட்டது. அரியும் அரணும் ஒன்று சேர்ந்து இந்த ஐயனாரப்பன் தோன்றினான். கையனாரப்பன் இன்று ஐயனாரப்பனாக சபரிமலையிலே காட்சி தந்து கொண்டிருக்கின்றேன். இப்போது எதற்காக வந்திருக்கின்றேன்? அன்று பத்மாசுரன் பெற்ற வரத்தினால் ஆணவம் கொண்டு அழிந்து விட்டான். இன்றோ இன்றோ கடல் கண்ட சூரன் பெற்ற வரத்தினால் மந்திர தந்திர மாயாஜாலம் கூடு விட்டு கூடு பாழும் 7.5 கோடி மந்திரத்தை வரமாக பெற்று அனைத்து தேவரையும் அடக்கிவிட்டான். என்னுடைய தங்கைகளாக திகழக்கூடிய சப்த கன்னிகள் 7 கன்னிகளையும் கல்லாக்கி விட்டான். அந்த அசுரனுடைய ஆணவத்தை அழிக்க வேண்டும், அந்த கடல் கண்ட அசுரன் ஆணவத்தை அழிக்க வேண்டும் என்று என் தாய் சக்தியானவள் அழைத்திருக்கின்றார். அந்த அசுரனை சந்திக்க வேண்டும். நான் யார், எப்படிப்பட்ட வீரம் புரிந்தவன்? அந்த அசுரனோட சபை புரிந்து அந்த அசுரனை அழித்து தேவர்களை காப்பாற்ற வேண்டும். வருகிறேன்.
யார் கடல் கண்டா சொன்ன என்று அழைத்ததே? யார்? நீயா?
உன்னை கொல்ல வந்த யமன் தானா?
என்னை கொல்ல வந்த யமனா நீ? ஆமா, எதற்கு வந்த? ஏன் வந்த இங்கே?
நான் யார் தெரியுமா?
யார் தெரியவில்லையே முதலில்.
நான் யாருன்னு தெரிகிறதா? டேய், நான் தான்டா ஐயனார் அப்ப.
ஓ,
உன்னை கொல்ல வந்த யமன்.
ஆணுக்கும் ஆணுக்கு பிறந்த அந்த பையன் தானே?
ஆமாண்டா, வீரத்தில் சிறந்தவன், விவேகம் உள்ளவன். ஏய், என்னுடைய தங்கைகளாக 7 கன்னிகளை கல்லாக சமைத்து விட்டாய்.
இருக்கிறாங்க பாருங்க, தங்க இட்டுமோ.
என்னுடைய தந்தை ஈசமானவர் அனைத்து சக்தியிலும் இழந்து நிராதபாணியாக நிற்கின்றார்.
ஆகையால் இந்த ஜலத்தையும் மலரையும் எடுத்து செல்ல வந்திருக்கிறாயா?
ஆகையால் இந்த தேவர்களை காப்பாற்ற வேண்டும், இந்த உலகத்தை உன்னிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். அதற்காகத்தான் நான் சமர்ப்பணம் வந்திருக்கின்றேன்.
சமர்ப்பணி வந்திருக்கிறாய், பார்க்கலாமா? நீ ஆனால் என்று மரியாதை சொல்கிறேன்.
வாடா பார்க்கலாம், வாடா.
வந்தது தவறு என்று பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிடுவது திருப்பி செல்கிறேன்.
பாதத்தில் ஆட்படி வேண்டுமா?
ஆமாடா.
டேய், உனக்கு அழியும் காலம் நெருங்கி விட்டது. அதனால் தான் ஆணவத்தோடு ஆடுகின்றாய்.
போக முடியுமா முடியாதா?
முடியாது.
டேய், அட நில்லடா, முந்தனை நிர்வேணமாக்கிறேன்.
வாடா வாடா
நிச்சயமாக தாண்டவா. நில்லடா, சமருக்கு நில்லடா, எதிர்த்து நில்லடா, துணிந்து நில்லடா. அட நில்லடா, முந்தனை நிர்வாணமாக்கிறேன். நிச்சயமாக தாண்டவா. மல்லுக்கு நில்லடா பற்பட முதலை, மல்லுக்கு நில்லடா பற்பட முதலை ஓட்டி எவ்வளவு சென்றிருந்த மாட்டேங்கிறேன்.
வாடா.
டேய் வாடா, நீ யார் பார்க்கலாம், வாடா.
அப்படியா?
ஆமாடா, அழிக்கவே முடியாது யாராலுமே.
உன் ஆணவத்தை அழிக்கவே முடியாதா? பெற்ற வரத்தை வைத்துக் கொண்டு தேவர்களை பகைத்தவர் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஆணவமா
ஆணவமா
ஆணவமா ஆணவமா
ஆணவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கேன். என் மதிப்பா? இப்போதே எனக்கு மந்திர சக்தியால் ஓம் ரீம் ரீம். என்ன வந்து விட்டான். என்னை வெல்ல யாராவது முடியுமா? இன்னும் யார் வருகிற பார்த்து கொண்டு செல்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணி. காட்சி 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 காட்சி.
<laughs> முருகர்னு நான் சொல்லவே இல்லையே.
அப்போது நீ யார்?
தலைவலி தலைவலியாக போச்சு. நான் யார்? ஒரு சமயத்திலே காசிப முனிவருக்கு 13 மனைவிமார்கள். அது ஒருவராக திகழக்கூடிய மாயை என்று சொல்லக்கூடிய மாயாவி முதல் ஜாமத்திலே ஆடு உருவெடுத்து சேர்ந்தார்கள். அடுத்ததாக சிங்க உருவெடுத்து சேர்ந்தார்கள். அடுத்ததாக யானை உருவெடுத்து சேர்ந்தார்கள். கவுஞ்ச மலையிலே ஆட்சி செய்து வருபவனோ தாரகாசூரன், சிங்கமுகாசூரன், சூரபத்மன், அஜமுகை என்று சொல்லும்படி அவன் வீர மகேந்திரபுரியிலே ஆட்சி செய்து வந்தார்கள். அப்பொழுது தேவர்களுக்கு குறைய தீர்க்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்? என் தந்தை சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து 6 கமலத்தின் அருவுருவாய் பிறக்க செய்து முருகப் பெருமானாக வளர்த்தார். அடி அவ தலைமொழி கொட்டு. இப்பொழுது கருங்கடலிலே முருக வேலுக்காக பயந்து கொண்டு கருங்கடலிலே பதுங்கிக் கொண்டிருக்கிறான் அந்த கடல் கண்டாசூரன். பார்த்தாயா, முனிவர் கொடுத்த சாபத்தால் சிவன் செயலிழந்து போயிருக்கிறார். அதை மீட்க வேண்டும் என்றால் ஆடவர் கரப்படாத 7 சப்த கன்னிகள் பாற்கடல் ஜலமும் பாரிஜாத மலரையும் கொண்டு வந்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள் சிவனை அர்ச்சித்தால் உயிர் பெயர் செய்வார். செயலன். ஆகையால் மாயாஜாலம், மந்திரஜாலம், இந்திரஜாலம் கற்றவன் யார்? அந்த கடல் கண்டாசூரன். என் தந்தையாக விளங்கக்கூடிய சிவனிடத்திலே வரத்தை பெற்றிருக்கிறான். அவன் கற்றுணர்ந்த மாய மந்திரத்தை நான் பெற்று வர வேண்டும். ஆகையால் முருகனாக இருந்த நான், ஆறு முகனாக இருந்த நான், சண்முகனாக இருந்த நான், மலையாள வீரனாக, மலையாள வீரனாக, மலையாள தோயனாக வந்திருக்கிறேன். அவன் வைக்கக்கூடிய மாயம் மந்திரம் கூடு விட்டு கூடு பாய்வது, அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியிலே 7.5 கோடி மந்திரங்கள் மறைந்திருக்கிறது. அதை அவனிடம் வரமாக பெற்றிருக்கிறான். அதை பெற்று வந்து விட்டால் அவனை அழிக்க வேண்டும். என் தங்கைகளாக விளங்கக்கூடிய கன்னி அம்மன்களை சிறைமீட்க வேண்டும். அந்த பாற்கடல் ஜலமும் பாரிஜாத மலரையும் கொண்டு வர வேண்டும். புறப்படுகிறேன் கருங்கடலுக்கு. ஜிகா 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 ஜிகா.